குல தெய்வம் குல மக்கள் மேல வர்றதுக்கு உரிய 10 காரணங்கள்ங்க. நாம வணங்குற சாமி நம்ம மேல வருது அப்படின்னா ஏன், எதுக்கு அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல ஒரு மனுஷன் ஒரு தெய்வ நிலையில நின்று அந்த தெய்வத்தை தான் தேகத்துல தாங்கி அவங்க சொல்ற அந்த அருள் வாக்கு, அதே சமயம் அவங்க வணங்குற அந்த சாமி ஏன் அவங்க உடல்ல வரணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இருந்தாலும் இந்த அடியனோட நான் உணர்றதை பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரி, முதல்ல என்ன அப்படின்னா, ஒரு சாமி ஒரு சாமியாடி மேல வருது அப்படின்னா அந்த சாமியோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அருட்பார்வை எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, சாமியே கனவுல வந்தாலும் சாமியே நேருல வந்தாலும் இது சாமி இல்லை அப்படின்னு சொல்ற காலமா இருக்கிறதுனால அந்த ஒரு சில அதிகாரங்களை கூட அந்த குலமக்களுக்கு கொடுக்கலாம். ஏன் ஒருத்தர் மேல சாமி வருது, எதுக்கு அந்த சாமியாடி அங்க அருள்வாக்கு சொல்றாரு, ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட வாகனம், அந்த தெய்வத்தோட ஆயுதம், அந்த சாமியோட ஆயுதமா தான் அந்த சாமியாடி இருப்பார். ஏன் அப்படின்னா அந்த சாமியாடி மூலமாக குல மக்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் காத்து கொடுக்கணும்னு சாமி முடிவு பண்ணிருக்கும். அதனாலதான் அந்த ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் அந்த சாமியாடி மேல வர காரணம். எப்படி சொல்றது அப்படின்னா, இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்தந்த மக்க தீர்வா இருப்பாங்க, இந்தந்த பிரச்சனைகளை இவர்களால் மட்டும் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆக சிறந்த குணங்கள் இருக்கு, தெய்வம் தொடும் அனைத்து பண்புகளும் இருக்கு அப்படிங்கிற இருக்கிறதுனால மனுஷன் மேல சாமி வர்றது. இதுதான் முதல் காரணம். என்ன, தான் நினைக்கிறத தான் மக்களுக்கு மக்களோட மக்களா நின்று அவர்களுடைய குறைகளை, குற்றங்களை, நிறைகளை, அவர்களுடைய அனைத்து பிணிகளையும் அனைத்து தீவினைகளையும் நீக்கி கொடுத்து சௌபாக்கியத்தை அந்த சாமியாடி மூலமா கொடுக்குறது. சரிங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அவர் எதை பார்த்தும் அச்சப்பட மாட்டாரு, எதை பார்த்தும் பின்வாங்க மாட்டாரு. அவருக்கு அவர் மேல இருக்கிற சாமி ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அப்ப எந்த ஒரு தீய வினையாக இருந்தாலும் அதை எதிர்த்து சண்டையிடுற அந்த பக்குவம், அந்த வல்லமை அந்த சாமியாடிகளுக்கு இருக்கும். ஒரு வீட்டுல பிரச்சனைங்க, ஐயா வீட்டுல பிரச்சனை, நீங்க வரணும், என்னால முடிஞ்ச காணிக்கை இருந்தாங்க, நீங்க வந்து இருக்கிற அந்த வினைய நீங்க அதுல இருந்து எங்களை சரி பண்ணணும் அப்படின்னு அந்த முறையோட அந்த கோரிக்கை வச்சு அந்த சாமியாடி அழைக்கும் போது தான் உயிரை பணைய வச்சு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அந்த மக்களை சரி பண்ணணும் அப்படின்னு தான் மேல வர்ற சாமியை மட்டுமே நம்பி அவர் வந்து அவங்களுக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பாங்க. அப்ப அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பாங்க. இது ரெண்டாவது. சரி, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சாமி உடல்ல வந்த உடனே எப்படி சொல்றது அப்படின்னா, அவர்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய செயல்களையும் கூர்மைப்படுத்திடும். எப்படி யாராலையும் அதற்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்கள் வந்து நின்னாலே இதுக்கு இதுதாப்பா தீர்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அந்த இடத்துல உருவாகும். அது மூணாவது அறிகுறி. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி அந்த குல மக்களுக்கு எப்படி பயனா இருப்பாரு, எப்படி பாதுகாப்பா இருப்பாரு அப்படின்னா, கும்பல எத்தனை பிரச்சனை இருக்கப்பா, இத்தனை விஷயங்கள் இருக்கு, இந்த விஷயங்களை நானு என்னுடைய வாகனமாகிய இந்த சாமியாடிக்கு நான் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு சில பரிகாரங்களையும் அந்த வினைக்கு எதிர் வினைகளையும் இதை செஞ்சா இதது சரியாகும், உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், நீங்க பட்ட கஷ்டம் மாறும், வாரிசு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், தொழில் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும் அப்படின்னு அனைத்தையும் யார் மூலமா சொல்லும் அப்படின்னா அந்த சாமியாடி மூலமா சொல்லும். அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பெரும்பாலான இடங்கள்ல எவ்வளவோ இடங்கள்ல சாமியாடி பெருமக்கள் அவர்கள் சொல்ற அந்த வழிமுறைகளை கடைப்பிடிச்சு போய் நல்ல ஒரு நிலையை அடைஞ்சவங்களும் உண்டு. அதே சமயம் அவங்க மேல வந்த சாமியை உதாசீனப்படுத்தி அவர்களை விட்டு விலகி கஷ்டப்பட்ட மக்களும் உண்டு. சரி, இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமியாடிக்கு தெரியும், அவரு குடும்பத்துல மட்டும் இல்ல, அவர் கும்பல மட்டும் இல்ல, அவர் குலமக்களுக்கு மட்டுமல்ல, அந்த குலதெய்வ எல்லையும் காக்கிற பொறுப்பையும் அவர்கிட்ட கொடுத்துரும். எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வ சக்தி இருக்கிற இடத்தை நிறைய எதிர்மறை சக்திகள் அடைய நினைக்கிற மாதிரி ஒரு சில இடையூறுகள், ஒரு சில தொந்தரவுகள், ஒரு சில வினைகள், ஒரு சில மாந்திரிக தாந்திரிக வேலைகள் அந்த எல்லையில நடக்கும்போது அத அந்த சாமியாடி மூலமா காட்டி கொடுக்கும். உயிர் ஒன்று உடல் இரண்டாக நிற்கும். உயிர் ஒன்று அந்த குலதெய்வம், உடல் இரண்டு அந்த குலதெய்வம் மற்றும் அந்த குலதெய்வத்தை சுமக்கும் சாமியாடி. அப்ப அந்த இடத்துல இந்த நிலை இங்க நடக்குது பாரு, இதை நீ புரிஞ்சுக்க, இதுல இருந்து நீ கவனமாயிரு, இதுல இருந்து நீ மீட்டெடு, இதுல இருந்து பாதுகாத்திடு அப்படிங்கிற அந்த நிகழ்வுகளையும் அந்த தெய்வமும் அந்த சாமியாடிய ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில செயல்களை அந்த தெய்வம் எதிர்பார்க்கும், அதே சமயம் அவங்கள பாதுகாக்கும். சரிங்க, இது அஞ்சாவது அறிகுறி. அதே சமயம் ஒரு சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்கு ஒரு சில பொறுப்புகள், ஒரு ஆசான் மாதிரி, ஒரு எப்படி அடுத்து வர்ற தலைமுறை பிள்ளைகளுக்கும் இருக்கிற சனங்களுக்கும் நான் பிறந்த கதை, நான் வளர்ந்த கதை, என்னுடைய முக்கியத்துவம், என்னுடைய சக்தி, என்னுடைய வளம், நம்மளுடைய கும்பிடு, நம்முடைய முன்னோர்களுடைய பெருமை இனிவரும் சந்ததிகளுக்கு அதை எடுத்து சொல்றதாக அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கொடுத்துரும். அது யாராலையும் அப்படி அப்படி புரிய வச்சிட முடியாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களால் மட்டுமே நம்ம சாமியோட நிலை இதுதாயா, நம்ம சாமியோட பிறந்த கதை, வளர்ந்த கதை, நம்ம சாமி பிரிந்த கதை, பிரிஞ்சு போன சாமி மீண்டு வந்த கதை, நம்ம சாமி முடங்கின கதை, நம்ம சாமி எந்திரிச்ச கதை, நம்ம சாமிக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் ஆகும், இதெல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லி பக்குவப்படுத்துற அந்த மனநிலை அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கு இருக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்கு ஆசைகளையும் பேராசைகளையும் கொடுக்காம உண்மையான வழியில சத்தியமான வழியில எல்லாத்தையும் சரிசமமா பார்க்கணும், எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும், எல்லாருடைய 10 கை சேர்ந்தாத்தான் நாம ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒரு ஆள் விடுபட்டு போனாலும் கள்ளங்கபடத்தை வச்சு விடுபட்டு போனா விட்டுரும், உண்மையும் நேர்மையுமா இருக்கிற சனங்களை ஒன்றிணைக்கிற அந்த ஒரு பாக்கியத்தையும் அந்த ஒரு செயலையும் அந்த சாமியாடிக்கு கொடுக்கும். ஒரு கும்பல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா துடியா துடிப்பாரு, எப்பா ஏய் என்னப்பா நம்ம கோவில் இவ்வளவு வருஷம் கழிச்சு கும்பிடுறோம், ஒரு ஆளு கூட வரமாட்டீங்களாப்பா, எல்லாரும் வந்தா தானப்பா நம்ம சேரணும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தானப்பா நம்ம சாமி வரும், இப்படியே இருந்தா நம்ம எப்படிப்பா நம்ம சாமிய மேன்மைப்படுத்த முடியும், வளப்படுத்த முடியும், நமக்கு கஷ்டம் இருக்கத்தானப்பா செய்யும்னு அந்த சனங்க ஒரு 5, 10, 15 சனங்க அப்படியே பாடாப்படும். அவங்க அந்த நிலையை யாரு கொடுப்பாங்க அப்படின்னா அந்த சாமி, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு. சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சாமி வந்த சாமி எந்த நிலையாக இருந்தாலும் எப்படி தானே அந்த சாமியால வழிகளை ஏற்பட்டாலும், அதே சமயம் ஒரு சில துன்பங்களை, அதே சமயம் ஒரு சில சதி வலைகள் சூழ்ச்சிகள்ல வீழ்ந்தாலும் அந்த சாமி அவங்க மேல வர்ற அந்த சாமிய எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இருந்தாலும் நான் இறந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய தெய்வத்தை என்னால முடிஞ்ச பணியை செஞ்சு நான் கொண்டு செலுத்துவேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கதான் சாமியாடி பெருமக்கள்.
பரவாயில்லப்பா, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லப்பா, என் சாமி என்னைய காக்கலாட்டினாலும் என் குல மக்களை காக்கணும்டா, அடுத்து வர்ற பிள்ளைகளை காக்கணும், இருக்கிற எல்லைய காக்கணும், சனத்தை காக்கணும், அதனால பரவாயில்ல நான் கூட கஷ்டப்பட்டுட்டு போறேன் அப்படிங்கிற அந்த இருக்கிற அந்த குணம், அந்த பண்பு இருக்குல்ல, அவங்கதான் அந்த சாமியாடி பெருமக்கள். அவர்களுக்குத்தான் எப்படி சொல்றது அப்படின்னா தொட்ட காரியத்தை தொடங்குற அந்த சக்திய அந்த சாமியாடிக்கு அந்த சாமி கொடுக்கும். சரிங்க, 9வது அறிகுறி என்ன அப்படின்னா, எவ்வளவோ எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவோ முயற்சி செஞ்சோம் இந்த மக்களை ஒன்றிணைக்க முடியல, தெய்வத்தை மேன்மைப்படுத்த முடியல, அந்த தெய்வ சக்தியை ஓங்க செய்ய முடியல, இனியும் எதுக்கு, இனியும் நாம கஷ்டப்படணுமா, இவ்வளவு குடும்பம் நமக்கு இந்த சாமியை சுமக்கிறதுனால நமக்கு இவ்வளவு குடும்பத்துல நம்மளுடைய தொழில்ல நம்மளுடைய உறவுகள்ல இவ்வளவு பிரச்சனைகள் வருதே, இனி இந்த சாமியை சுமக்கணுமா, இந்த சாமி வேணாம் அப்படின்னு அந்த நேரத்துல கூட சொல்லாம எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி அந்த சாமியை முன்னுக்கு வைக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள் போற்றப்படணும், அவங்கள் வணங்கப்படணும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல பரவாயில்லப்பா, என்னை நீங்க ஏத்துக்கலாம்னாலும் பரவாயில்ல, என்னைய எதிரியா நினைச்சு கூட நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்கல்ல, நீங்க ஒற்றுமையா இருக்கீங்கல்ல, அது போதும் அப்படின்னு இருக்கிற குணமும் உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியத்தின் வழியில நிற்கிற பெருமக்கள் அந்த சாமியாடி பெருமக்கள். இதுவும் 9வது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன? 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, பச்சை குழந்தைக்கு சாமி வந்தாலும் அதே சமயம் வயசானவங்களுக்கு யாருக்கு எந்த நேரத்துல எந்த சாமி வந்தாலும் தப்பு செஞ்சது இது நீ தப்பு, இதை நீ செய்யக்கூடாது, இதை நீ இதற்கு நீ மறுக்க நிக்க கூடாது, இதுக்கு கூட நிக்க கூடாது, இதுக்கு நீ துணையா இருக்கணும்னு எந்த ஒரு அச்சம் இல்லாம யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்த்து அந்த தெய்வ மரபு, அந்த தெய்வ அந்த நீதியா அந்த மக்களை வழிநடத்தி கைப்பிடிச்சு கொண்டு போறாங்கல்ல, அவங்களும் அந்த சாமியாடி ஒரு மக்கள் தான். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா நீ இதை செய்யாத, நம்ம சாமிக்கு ஆகாது, நம்ம கும்புகளுக்கு ஆகாது, நம்ம குல மக்களுக்கு ஆகாது, உன் குடும்பமே கஷ்டப்படும் அப்படின்னு அவர்களை ஒவ்வொருத்தவர்களாக சொல்லி சொல்லி அவர்களை திருத்தி அவர்களுக்கு தெய்வ பக்தியை அதிகப்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துறது அந்த சாமியாடி பெருமக்கள் தான். அதனால இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க, இந்த 10க்கும் எல்லாத்துக்கும் முதன்மையா இருக்குது என்ன தெரியுமா? ஏன் சாமியாடி பெருமக்கள் ஒரு சில இடங்கள்ல புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னா, உண்மையான சாமியாடி மக்கள் புறக்கணிக்கப்பட்டால் அங்கே வேதனையும் கஷ்டமும் கண்ணீரும் அங்க இருக்கிற கும்புக்கு பாத்தியப்பட்ட எல்லா குலமக்களுக்கும் தான்.
சாமியாடி நாம வணங்குற சாமி உடல்ல வந்து அந்த சாமியாடிக்கு பல விஷயங்களை கத்துக் கொடுக்கும், சொல்லி கொடுக்கும், முன்னாடி நின்று வழி நடத்த யாராக இருந்தாலும் அவங்களைத்தான் முன்னுக்க வைக்கும். அப்பேற்பட்ட அந்த பெருமக்களை காயப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, உதாசீனப்படுத்தி நாம அடைய போறது என்னமோ சந்தோஷம் அல்ல, மகிழ்ச்சி அல்ல, துக்கமும் கஷ்டமும் கண்ணீரும் தான். தீய வினைகள்ல எத்தனை வினைகள்ல நீங்க போனாலும், அநீதியின் பக்கம் நின்னாலும், அதர்மத்தின் பக்கம் நின்னாலும், சத்தியமான வழியில சாமியே உலகம்னு இருக்கிற மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம், கண்ணீரை கொடுக்கலாம். ஆனா அவங்களுடைய நம்பிக்கையை உடைச்சிட முடியாது. அவர்களுடைய எண்ணத்தை, அவர்களுடைய சிந்தனையை, அவர்களுடைய பக்தியை குறைச்சிட முடியாது. அப்பேற்பட்ட மக்களுக்கு தான் சாமி துடியா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிற்கும். அவர்கள் போன்றவர்கள் தான் அந்த கும்பை காக்கும் பாதுகாவலர்களாக, காவலர்களாக இருக்கும் சாமியாடி பெருமக்கள் என்று சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் அவர்களுடைய காலடியில் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.